Hi friends, welcome to Kabeer Sewings. நீங்க ஒரு ஜாக் மிஷின் வாங்கணும்னு ஐடியா பண்றீங்களா? நீங்க வந்து மதுரை ஃபர்ஸ்ட் சரௌண்டிங்ல இருக்கீங்களா? நீங்க அங்கங்கன்னு போயிட்டே இருக்கீங்க. நம்ம ஜாக் ஷோரூம்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லா மிஷினும் டெமோக்கு மாட்டி போட்டுருக்கோம். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அதிகமா சேல்ஸ் ஆகிற ஏடிவி மாடல்ல இருந்து எஃப்ஐ மாடல் எல்லா மாடலுமே ஸ்டாக் இருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து ரெடி கேஷ் வாங்க முடியல, டிவி போடுற மாதிரி இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஷோரூம் நேரில் வாங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பஜாஜ்ல போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்ககிட்ட உங்ககிட்ட ஆதார் கார்டு, பேன் கார்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஷோரூம் நேரில் கொண்டு வாங்க. சிபில் செக் பண்ணி பார்ப்போம். சிபில் கரெக்டா இருக்கு அப்படின்னா நீங்க டெலிவரி உடனே எடுத்துக்கலாம். ஜாக் மிஷின் இருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஏன் அங்கங்க தேடிட்டே இருக்கீங்க? உங்களுக்காகவே நம்ம ஜாக் ஷோரூம் ரெடியாவே இருக்கு. நம்ம கிட்ட எல்லா மாடலுமே டெமோக்கு மாட்டி போட்டுருக்கோம். ஸோ நீங்க வந்து இஎம்ஐலயோ ரெடி கேஷ்லயோ நம்ம ஷோரூம் நேரில் வாங்க. பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்டா பண்ணிட்டு இருக்கோம். சர்வீஸும் பெஸ்டா இருக்கும். முக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லா ஒரிஜினல்ஸும் நம்மள கிடைக்கும். பெஸ்ட் பெஸ்ட் கிடைக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி வசதி இருக்கு. Thanks for வாட்சிங்.